வெள்ளையன் பீரங்கிகள் எண் திசையிலும் முழங்க, வல்ல பேரரசுகள் எல்லாம் வாயடைத்து நடுங்கி இங்கிலாந்து கொடியின் கீழ் ஈனமாய் வாழ்ந்த போதும், வாளும் வேலும் உண்டு எந்தன் தமிழ் காப்பேன், நெஞ்சில் வீரமுண்டு என் தாய் நிலம் காப்பேன் என்று வான் அதிர கர்ஜித்த சங்கிலியன் வாழ்ந்த தேசமதில் செந்தமிழ் காக்கும் யாழ் மண்ணின் என் தமிழ் மக்களே வணக்கம். இது எந்த ஒரு அரசியல் கட்சி சார்ந்த பிரச்சாரமும் கிடையாது. எந்த தனிப்பட்ட அரசியல் லாபம் கருதும் செயற்பாடும் கிடையாது. இது ஒரு சாதாரண குடிமகனின் புலம்பல். உங்களில் ஒருவன் பேசுகிறேன். முதல் முறையாக வடமாகாண சபை தேர்தல் என்கின்ற விடயம் இலங்கை அரசியல் மேடையில் அரங்கேறுகின்றது. ஆனால் இத்தேர்தலின் முக்கியத்துவத்தை, இதன் மூலம் வடமாகாணம் பெறக்கூடிய நன்மை தீமைகளை என்று இத்தேர்தல் பற்றிய எந்த ஒரு முழுமையான தகவல்களையும் வடக்கு வாழ் மக்களில் இருபது வீதமானவர்கள் கூட இன்னும் சரியாக புரிந்து கொள்ளவில்லை. அரசியல் மீது நம்பிக்கையற்றவர்களாகவும், நமக்கேன் அரசியல் என்று ஒதுங்குபவர்களாகவும், ஆபத்து என்றெண்ணி விலகுபவர்களாகவும், தேர்தல்கள் மீது அக்கறையற்றவர்களாகவுமே பெரும்பான்மையானோர் உள்ளனர். கடந்த எட்டு வருடங்களாக நான் உற்று நோக்கிய அரசியல் வரம்பில் யாழ்ப்பாணத்தில் வாக்குரிமை உள்ள மக்களில் முப்பத்தைந்து வீதம் தொடக்கம் நாற்பத்தைந்து வீதமானவர்களே வாக்களிப்பதில் ஆர்வம் காட்டுவதாக நான் கருதுகிறேன். இதில் கவனிக்க வேண்டிய விடயம் யாதெனில், வடக்கு என்பது தமிழர்களின் தாய்நிலம், தமிழர்கள் செறிந்து வாழுகின்ற ஒரு பிரதேசம். எனவே வடக்கு வாழ் மக்கள் தங்களின் மிக உன்னதமான அரசியல் உரிமையான ஜனநாயகத்தின் அடையாளமான வாக்குரிமையை கூட மதிக்கவில்லை, அது பற்றி அவர்கள் அக்கறை கொள்ளவில்லை என்று உலக நாடுகள் மத்தியில் ஒரு அவதூறு வந்துவிடும். நாம் அரசியல் அறிவற்றவர்கள் அல்லவே, அரசியல் மீது நம்பிக்கையற்றவர்களாகவே இருக்கின்றோம். இது மக்களாகிய எமது பிழையா, இல்லை எம்மை வழிநடத்துகின்ற அரசியல் தலைமைகளின் பிழையால் எமக்கு ஏற்பட்ட விரக்தியா என்று இன்னும் புரியவில்லை. அரசியல் ஸ்திரமான நிலையொன்று இல்லை என்பதும் ஒரு தலைவாதம். அரசியல் நமக்கு வேண்டாம், எங்கள் சமூகத்தை எங்கள் ஊரை நாமே பார்த்துக் கொள்கிறோம் என்று நினைக்கும் பகுதியினரும் உள்ளனர்.
இதில் எத்தனை பேருக்கு தெரியும்? ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் வரை உள்ள கணக்கெடுப்பின் படி வடக்கு கிழக்கில் மொத்தமாக ஆயிரத்து அறுநூற்று ஏழு கோவில்கள் அழிவடைந்தமையும், அதில் அறுநூற்று இருபத்தி ஏழு தலங்கள் யாழ்ப்பாணத்து திருத்தலங்கள் என்பதும், அதில் தொண்ணூறு வீதமானவை இன்று வரை புனருத்தாரணம் செய்யப்படாமல் உள்ளது என்பதும், மேலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறில் எண்ணூற்று எண்பத்து நான்கு தமிழ் பாடசாலைகள் இருந்த இடத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்றுக்குள் எண்ணூற்று எழுபத்து மூன்று பாடசாலைகளாக அது குறைக்கப்பட்டமையும், அதன் பின்னரான யுத்த சூழலால் மேலும் அவை சிதைவடைந்தமையும், இன்று வரை அவற்றில் சில பழைய நிலைக்கு மீளாமையும் உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? நாம் இழந்த இவ்விருபெரும் செல்வங்களுடன் சொந்த ஊர் என்கின்ற எமது கனவுகளும் மாகாண சபை தேர்தலில் நாம் காட்டப்போகும் அக்கறையில் தான் தங்கியுள்ளது. வாக்குரிமை அந்தஸ்து பெற்ற அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்பதே என்னுடைய கோரிக்கை. அதைத் தவிர எந்த எந்த கொள்கை உங்களுக்கு ஏற்புடையது என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். உங்களுக்கு தெரியுமா, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஏழாம் ஆண்டு தேர்தலில் வடக்கு கிழக்கில் உள்ள பத்தொன்பது தொகுதிகளில் பதினெட்டு தொகுதிகளில் தமிழர் விடுதலை கூட்டணி வெற்றி பெற்றதாம். ஆக கல்குடா தொகுதியில் மட்டும் வெறும் ஐநூற்று ஐம்பத்தைந்து வாக்குகளால் தோல்வியுற்றதாம். இதை ஏன் சொல்கின்றேன் என்றால், வடக்கு கிழக்கு மக்கள் அனைவரும் ஏகமனதாக ஏற்றுக்கொள்ளும் ஒரு கொள்கை பிரதானமாக அக்காலத்துக்கு முற்றிலும் ஏற்புடையதாக அமைக்கப்பட்ட அக்கொள்கைதான் அந்த வெற்றிக்கு காரணம். ஆனால் இன்று பெரும்பான்மை மக்கள் கொள்கைகளாலேயே பிரிக்கப்பட்டிருக்கிறார்கள். எந்த கொள்கை மீதும் நம்பிக்கையற்ற சாராராக ஒரு பகுதியினர் இருக்கிறார்கள் என்பதே என்னுடைய கருத்து. எனவே யாழை மீட்டி நாதம் கேட்க வாளை தூக்கும் கொள்கைகள் தேவையில்லை. அமைதியான சாத்வீகமான ஏற்புடைய கொள்கைகளையே மக்கள் விரும்பலாம் என்று நான் நினைக்கின்றேன். ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியின் சார்பாக போட்டியிடுகின்ற ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் முதன்மை வேட்பாளர் திருவாளர் எஸ் தவராஜா அவர்கள் தமிழ்த் தேசிய கூட்டமைப்பு சார்பாக போட்டியிடுகின்ற வேட்பாளர் சி வி விக்னேஸ்வரன் ஐயா அவர்களை ஒரு பகிரங்கமான விவாதத்திற்கு அழைத்தமை மிகவும் பாராட்டத்தக்க ஒரு விடயமாகும். மேலும் இவ்வாறானதான பகிரங்க விவாதங்கள் நடைபெறுமாயின் அது அரசியல் பற்றிய தெளிவினை மக்களுக்கு ஏற்படுத்தும் என்பது உறுதி. அரசியல் வன்முறைகள் என்ற விடயம் மக்களை திடுக்கிட வைக்கும் செய்திகளாக வெளிவந்தன என்பதும் உண்மை.
ஆட்சி அதிகாரம் மீது பற்றுள்ள ஒருவர் மக்களின் நிலை குறித்து ஆராய்கின்ற உண்மையான அரசியல் தலைவராக எப்படி வர முடியும் என்கின்ற வினாவை விதைப்பதாகவே இந்த அரசியல் வன்முறைகள் அமைந்தன. மக்கள் தரப்பு ஒவ்வொன்றும் தமக்கு நீதி வேண்டும், நியாயம் வேண்டும் என்று பதாதைகளை சுமந்தபடி கூக்குரல் இடுவதை கண்டிருக்கின்றோம். அவ்வாறான செய்திகளை பார்த்திருக்கின்றோம். அதன்பால் உலக நாடுகள் ஈர்க்கப்பட்டதை கவனித்திருக்கின்றோம். அவர்களுக்கு ஒன்று சொல்ல விரும்புகின்றேன். நீதி என்பது ஒரு மெய்யான குடியரசின் பண்பு என்று பிளேட்டோ என்கின்ற அறிஞர் கூறுகின்றார். எனவே குடிமக்களாகிய நீங்கள் யாவரும் ஒட்டுமொத்தமாக தெரிவு செய்கின்ற ஒரு அரசுதானே குடியரசாக முடியும். உங்களில் வாக்குரிமை பெற்றவர்களில் முப்பத்தைந்து வீதம் தொடக்கம் நாற்பத்தைந்து வீதமானோரால் தெரிவு செய்யப்படுகின்ற ஒரு அமைப்பு எப்படி குடியரசாக முடியும்? இது மாகாண சபை தேர்தலாக அமைந்த போதும் எங்கள் தேசத்தின் அபிவிருத்திக்கான தேர்தல் இது என்று நாம் கருத வேண்டும். எனவே நூறு வீதமான வாக்குகளை இந்த வடமாகாண சபை மக்களாகிய நாங்கள் இந்த தேர்தலிலே பதிவு செய்து காட்ட வேண்டும். நாம் எம் தேசம் மீது அக்கறையுள்ளவர்களாகவே இருக்கின்றோம் என்பதனை உலகுக்கு காட்ட வேண்டும். ஒரு சிறந்த தலைமைத்துவத்தை தெரிவு செய்ய வேண்டும். குடிமக்கள் சார்பான ஒரு சிறிய விண்ணப்பத்தை இறுதியாக முன்வைத்து என் புலம்பலை நிறுத்தலாம் என்று நினைக்கின்றேன். அரசியல் அதிகாரம் என்பது அத்தேசத்து மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்து உரிமைகளை பெற்றுக் கொடுத்து அவர்தம் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதாக இருக்க வேண்டுமே ஒழிய ஒரு அரசியல் வழியில் தனிப்பட்ட தரப்பின் அதிகாரத்தை பெருக்குகின்ற வகையிலோ அல்லது செல்வத்தை பெருக்குகின்ற வகையிலோ ஒரு கருவியாகிவிடக் கூடாது என்று நினைக்கின்றேன். எனவே தேசத்து தலைவர்களே, உங்களை நம்புபவர்களை ஏமாற்றி விடாதீர்கள். என் இனிய மக்களை, ஏமாற்றுபவர்களை நம்பாதீர்கள்.